அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது உலர்ந்த மாங்காய் மிட்டாய் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. மாங்காய் சீசன் இல்லாத டைம் கூட இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்குங்க. ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் கிளிமூக்கு மாங்காய் அஞ்சு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாங்காய்னாலும் எடுத்துக்கோங்க. நல்லா புளிப்பாக இருக்கிற மாங்காய் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் மாங்காவை ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் பழுக்க வைங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த ரெசிபி செஞ்சால் ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் இந்த மாங்காய் தோலை வந்து நான் ரிமூவ் பண்ண போகிறேன். நீங்கள் மாங்காவை ஒரு ரெண்டு மூணு நாள் பழுக்க வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மாங்காவை இந்த மாதிரி தோல் சீவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் ரெண்டு நாள் பழுக்க வச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக எனக்கு சாஃப்டாக வருதுங்க தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லா மாங்காவுடைய தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணணுங்க. எல்லா மாங்காவுடைய தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாங்காவை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணணுங்க. அதாவது உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நம்ம கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணணும். எந்த அளவுக்கு மெலிசாக நீளமாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ எல்லா மாங்காவும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்தா போதுங்க. இது ஸ்வீட் ரெசிபினால நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்தா போதும். இதோட நம்ம மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி வந்து இந்த மாங்காய் இனிப்பாக இருக்கிறதுனால நான் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்காவது நீங்கள் சுகர் சேர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து மாங்காய் சேர்க்கறதுக்கு பதிலாக மாம்பழமாக சேர்த்தா இன்னும் ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரெசிபிக்கு. மாம்பழம் வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் மாம்பழம் வந்து கட்டி பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இதை நல்லா வந்து ஒரு நைட் பூரா வந்து ஊறட்டும். அப்போ தான் அந்த இனிப்புலாம் அந்த மாங்காயில் நல்லா மிக்ஸ் ஆகிருக்குங்க. இப்போ மறுநாள் ஆகி இந்த மாதிரி ரெண்டு பிளேட்டில் வந்து பிரிச்சுட்டு நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் வந்து இந்த மாதிரி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி காய விட்டுட்டு மூணாவது நாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபோர் பிளேட்டாக பிரித்து வச்சிடுங்க. இந்த ஏன்னா மாங்காய் ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாதுங்க. ஒட்டாமல் இருந்தாலும் நல்லா சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ இது மாதிரி டூ டேஸ் நான் வச்சு நான் காய வச்சுக்கிறேங்க. எனக்கு கிட்டத்தட்ட இது மாதிரி காய வைக்கிறதுக்கு எனக்கு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் ஆச்சு. இதே நீங்கள் நல்ல வெயிலில் காய வச்சா ஒரு த்ரீ டேஸே உங்களுக்கு போதுங்க. எனக்கு மீடியமான வெயில் இருக்கனால எனக்கு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் ஆச்சு. இப்போ இந்த மாங்காவை நல்லா நான் காய வச்சு எடுத்துட்டேங்க. இந்த காய வச்ச சூட்டோடே நம்ம பாட்டிலை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இந்த மாங்காவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு ஓவராக இருந்துச்சுன்னா நீங்கள் சர்க்கரையை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நல்லா இப்படி மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த பாட்டில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த மாங்காவை சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்பாக லைட்டாக கொஞ்சம் இனிப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிடுவேன். மாங்காய் சீசன் டைமில் நான் சாப்பிட மாட்டேன். மாங்காவும் மாம்பழமும் நல்லா சாப்பிட்டுட்டு மாங்காய் சீசன் இல்லாத டைமில் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ மாங்காய் சீசன் இல்லாத டைமில் கூட நம்ம மாங்காய் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாசமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொஞ்சம் புளிப்பாகவும் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா நம்ம ரொம்ப நேரம் வந்து மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.